ஏலா.
அப்பா.
2 நாள் வீட்டு பக்கமே வரல. பிள்ளை ஊர்ல இருந்து வந்திருக்கேன், ஒரு அறிவு இருக்க மாட்டேல.
ரொம்ப பசிக்கு, சாப்பிடுறதுக்கு ஏதாவது வச்சிருக்கியா?
அறிவு கட்டவன, பிள்ளை வந்திருக்கான்னு சொல்ற, பசிக்குதுன்னு சொல்ற.
எம்மா அப்பா திட்டாதீங்கம்மா, வயிறு பசிக்குன்னு சொல்றாங்களா, சாப்பாடு கொடுங்க.
வேலைக்கும் பம்படுக்க, எதுக்கும் பம்படுக்க, நல்லா குடிக்கணும், அந்த வாழை மரத்தாடியில போய் படுத்து கிடக்கணும். இந்த பிள்ளை கொஞ்சம் சம்பாதிக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சமாக சாப்பிட முடியுது. இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன் ஹாஸ்டல்ல இருந்து, ஒரு பாசமா 2 வார்த்தை பேசுனியா? 2 நாள் வீட்டு பக்கமே காணும். வந்தோன்னா பசிக்குதுங்க பசிக்குது, பா அங்கே போய் கடப்பா.
நீ எப்ப வந்தாமா?
நான் வந்து 2 நாள் ஆகுதுப்பா, எதுக்குப்பா வீட்டு பக்கமே வரல?
அப்பாவுக்கு ஒரே வேலைமா.
என்ன புடுங்குற வேலை? நல்லா குடிக்கணும், அங்கே எங்கேயாவது போய் விழுந்து கிடக்கணும். நல்லா சாவாம வந்தியே.
பாருமா அப்பாவை எப்படிலாம் திட்டுறான்னு.
ஏம்மா அப்பாவை திட்டாதீங்கம்மா.
ஊர்ல இருந்து வந்து அப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தியாமா?
ஆமா, ஒரு பாட்டில் விஷம் வாங்கிட்டு வந்திருக்கா, குடிச்சிட்டு அந்த படுத்துரு.
சும்மா இருங்கம்மா நீங்க. ஆமாப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்பாவுக்கு ரொம்ப பசிக்குது, எடுத்துட்டு வரியா? அப்பா திங்கிறேன்.
ஆ சரிங்கப்பா எடுத்து வரேன்.
ஏட்டி, அவனுக்கு ஏதாவது எடுத்து கொடுத்தா அவன் கையை முறிச்சிருவேன். அவன் இருக்கிற லட்சணத்தை பாரு. முதல்ல போய் குளிச்சுட்டு வர சொல்லு. சை, எந்த சாக்கடையில போய் உருண்டுட்டு வந்தானோ, நாத்தம் மேல தாங்க முடியல. அவன் பக்கத்துல எப்படி தான் நின்று பேசிட்டு இருக்கியோ.
ஏம்மா 1000 தான் இருந்தாலும் அது நம்ம அப்பாம்மா.
ஆமா, அப்ப பெரிய அப்ப கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து அப்படி என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டான்.
ஏன் டீ உனக்கு எதுவுமே செஞ்சது இல்லையா நானு?
பெத்த பிள்ளைக்கு ஆசையா ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பியா? இல்ல பொண்டாட்டி எனக்கு ஏதாவது வாங்கி தந்திருப்பியா? நீலாம் வாய் பேசுறதுக்கு தகுதியே இல்லை. உனக்கு கோவம் வருதோ கோவம்?
ஏம்மா 2 நாள் கழிச்சு அப்பா இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க, சும்மா இருமா ஏசாத. எப்பா நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கப்பா, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
என் பிள்ளை மட்டும்தான் எனக்கு சாப்பாடு போடியா, வேற யாரும் கிடையாது. உன் அம்மைக்கெல்லாம் நான் செத்தா கூட கவலை இல்லை.
ஆமா, ஒரு வாரம் ஆனாலும் வீட்டு பக்கமே வர மாட்டேன். நீ இருந்தா என்ன, செத்தா என்ன?
உன்ட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா?
வாங்கிட்ட மொதல் மனுஷி இருப்பாளா? நான் தான் இருக்கேன். சி,
ஆமா, நீ மனுஷியா இருந்தா தானே.
நீ மனுஷனா இருந்தா தானே.
எப்பா மேலே அழுக்கா இருக்கா, போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
சரிம்மா.
என்ன ஜோதி திடீர்னு எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க?
நாட்டுக்கோழி முட்டை 2 இருந்தா கேட்கலான்னு வந்தேன், இருக்குதா?
முட்டைலாம் நிறைய இருக்கு, ஆனால் எங்க மாமியார் காரி வீட்டில் இருக்கா?
கோயில அவங்க மாமியார்ட்ட சொல்லு, காசு வேணாலும் தர, ஒரு 2 முட்டை தர சொல்லிடி. என் பிள்ளை ரொம்ப மெலிஞ்சுக்கிட்டே போறா, நாட்டுக்கோழி முட்டை கொடுத்தா ரொம்ப நல்லதான்.
நான் கேட்டால் கண்டிப்பாக தராது, நீ வேணா கேட்டு பாக்கியா? அது அடகாக்கிறதுக்கு நிறைய சேர்த்து வச்சுட்டு இருக்கு. நான் கேட்டால் கண்டிப்பாக தராது, நீ வேணா கேட்டு பாரு.
சரி கொஞ்சம் கூப்பிடா.
நான் உங்ககிட்ட பேசிட்டு நின்னு சொன்னாலே தராது, நீனா வர மாதிரி வந்து கேட்டு பாரு.
சரி நீ உள்ள போ, நானே கேட்க.
முட்டை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும், எப்படியாவது கேட்டு வாங்கிட்டு போயிரு. நிறைய முட்டை வச்சிருக்கு, எப்படியும் ஒரு 50 முட்டை சேர்த்து வச்சிருக்கோம்.
அடேங்க அப்பா 50 முட்டை வச்சிருக்கா, அவளத்தை என்னடி செய்வது?
அவளத்தையும் அடகாக்கிறதுக்கு வைக்க போகுது.
ஏ அப்பா 50 குஞ்சு பொரிச்சிச்சுன்னா அது யார்ட்டையும் மேய்க்கிறது?
நான் ஒரு இழிச்சா இருக்க மாத்தியா?
ஆனாலும் கோயிலா அதையும் இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ற பத்தியா, ஒடிய மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து பழகி போச்சு. சொல்லுவாங்களா அடிக்கடி அடிக்க அம்மி நகரம்னு, அதே மாதிரி எனக்கு எல்லாம் பழகி போச்சு. போ.
<laughs> சரி நீ போ.
கிளவி உள்ளதா இருக்கா, கூப்பிடு.
சரி நீ போ உள்ள. ராக்கம்மா பாட்டி, ஏ ராக்கம்மா பாட்டி.
வீட்டு வாசல்ல காலையில நின்று எதுக்கு பாட்டி பாட்டி அலறிக்கிட்டு இருக்கேன்? அக்கானு கூப்பிட தெரியாதா?
ஆ அக்காவா? உங்க மருமவளை அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன், அப்போ உங்களையும் அக்கான்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு, இதுக்கு மேலே என்னத்த அக்கான்னு கூப்பிடணும், பாட்டி தானே கூப்பிட முடியும்.
இப்போ எதுக்கு காலையிலே கண்டு அலறிக்கிட்டு இருந்தேன், என்ன விஷயம் சொல்லு.
சரி பாட்டியோ, சரி சரி இல்லை அக்கா, ஒரு 5 முட்டை இருந்தா தாங்களா நாட்டுக்கோழி முட்டை.
எங்களுக்கே முட்டை இல்லாம இருக்கோம், பின்ன நீ வேற வந்து கேட்க?
காசு வேணாலும் தரங்க, ஒரு முட்டை 10 ரூபா வச்சுனாலும் ஒரு 5 முட்டை தாங்க. என் பிள்ளை ரொம்ப மெலிஞ்சிட்டே போறா, கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு உடம்பு தேரட்டு.
ஏம்மா எங்களுக்கே ஒரு முட்டை இல்லை, விடுறதெல்லாம் என் பியானை எடுத்து எடுத்து குடிச்சு போடுறோம்.
எம்மா கிழவி என்ன புழுவு புழுவுது, கோழியே 15 நிற்கிது, ஒரு நாளைக்கு 15 முட்டையுமா உங்க பேரன் குடிச்சு விடுறான்.
ஆமா.
ஏன் பாட்டி ஒரு 2 முட்டையாட்டு தாங்களாம்.
ஏன் இல்லைன்னு சொல்றலப்பா.
போயேன் கிழவி உன்ட்ட போய் கேட்டு வந்த மாதிரி.
என்ன கிழவிங்க?
நீங்க முட்டையை எப்படி நிறைய வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியும். அழகு போல தந்திருந்தானா நானும் அழகு போல எக்கோன்னு கூப்பிட்டுட்டு போயிருப்பேன். பின்ன உங்களுக்கு என்ன மரியாதை கேள்வி?
இனிமே என் வீட்டு பக்கம் வா, காலை முறிச்சிடுறேன்.
இனிமேல் நீனு தெருவுக்குள்ள வந்து பாரு, காலை முறிச்சு போடுறேன்.
வெறும் திமிர எடுத்தவா, அது என் மாமியார் கிட்ட போய் சொல்லிக் கொடுப்போம்.
வியாபாரம் எப்படி போகுதுண்ணே?
எங்க தம்பி முந்தி மாதிரிலாம் இப்ப வியாபாரமே இல்ல. இப்ப எல்லாரும் ஆன்லைன் ஆன்லைன் அதுலயே புக் பண்ணி வாங்கிக்கிறாங்களா. நம்மளுக்கு வேலையெல்லாம் கம்மி தான்ப்பா. முந்திலாம் உட்காரதுக்கு நேரம் இருக்காது, அப்படி வியாபாரமாகும். இப்ப வெறும் சும்மாவே தான் உட்காந்துருக்கேன். வியாபாரம் ஒன்றும் அந்த அளவுக்கு இருந்த மாதிரி இல்ல.
ஆமா, இப்ப யாரு கடைகளுக்கு வரா? எல்லாம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு போன்ல லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
இங்க ஒரு 10 மணி ஆகுது, இன்னும் போனி கூட ஆகல.
என்ன அரை கிலோ பருப்பும் அரை கிலோ உளுந்தும் கொடுங்கண்ணே.
காலையிலேயே கடைக்கு வந்திருக்க, வீட்டுல மாமியார் யாரும் இல்லையா?
இருக்காவனே, இனிதான் கடைக்கு போக சொன்னாவ.
சரி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வா, நான் எடுத்து வைக்க.
ஏன்னே போயிட்டு நான் திரும்பி வரணும்ல, கையோட கொடுங்கன்னு கொண்டு போயிருவேன்.
இல்ல இன்னும் போனியே ஆகல, அதான் சொன்னேன்.
இல்லை நான் அவனு கடனுக்கு வாங்க வரல, காசு வச்சிருக்கேன்.
காசு வச்சிருக்கா? மொத மொத நீ போனி பண்ணா ஏன் கடை விளங்குமா?
ஏன்னே மளிகை ஜாமான் வாங்குறது கூடமா எனக்கு தகுதி இல்லை.
அப்படி இல்ல பாப்பா, உனக்கு என்ன தரித்திரியமோ தெரியல. நீ மொத மொத வாங்கி இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு வியாபாரம் ஆகாம போயிட்டுனா தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாத.
என்ன
என்ன தம்பி?
காலையிலே கடைக்கு வந்த பிள்ளைகிட்ட யானை இப்படி பேசுறீங்க? பாவம் தள்ளி கட்டிக்கிறாதீங்க, இதெல்லாம் பெரிய பாவம்.
என்ன பாவம்? அப்ப நீ வேணா மொத மொத வாங்கு, ரெண்டாவது அவளுக்கு இப்ப கொடுக்க.
எதுக்கு இப்ப அந்த பிள்ளைக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க?
அவளே 10 வருஷம் பிள்ளை இல்லாம இருக்கா, என்ன பாவம் செஞ்சாலும் மொத மொத அவ போனி பண்ணி இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு வியாபாரம் எல்லாம் போயிட்டுனா எனக்கு நஷ்டம் தானே.
ஒரு பெரிய மனுஷனா இருந்துகிட்டு நீங்க இப்படி பேசாதீங்கண்ணே. சும்மா யாரும் கழிச்சு கொட்டாதீங்க. அந்த பிள்ளையோட வயிற்றுச்செல்லாம் நம்மள சும்மாவே விடாது. குழந்தை இருக்கிறவங்கள விட இல்லாதவங்க பாவம் பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏழு ஏழு ஜென்மம் சும்மாவே விடாது. அந்த பிள்ளை மூஞ்ச பாருங்கண்ணே, பாம்போல நிக்குது.
ஏ பாப்பா நின்னு வாங்கிட்டு போ.
வேண்டாம்னே.
ஏன் பாப்பா தெரியாம சொல்லிட்டா, வாங்கிட்டு போ.
வேண்டாம்னே, தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. திடீர்னு உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக வியாபாரம் இல்லாமல் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இனிதான் கடிச்சு கூட்டிகிட்டே இருப்பீங்க. அதனால நான் எல்லாரும் வாங்கின பிறகு மதியம் போல வந்து வாங்கிக்கிறேன்.
ஏ பாப்பா நின்னு தெரியாம சொல்லிட்டேன்.
ஏம்னே இப்படி பண்ணீங்க? பாவம் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை பொருள் வாங்காததை விட அவளோட வயிற்றுச்சலே இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம் இல்லாம ஆக்க போது பாருங்க. சப்போஸ் இந்த பிள்ளை போனி பண்ணி இன்னைக்கு உங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா அப்ப இந்த பிள்ளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்களோ? நம்ம தெருவுல எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்காங்க. அந்த பிள்ளைய போட்டு கரிச்சு கரிச்சு கொட்டுறாங்க. நீங்களும் எப்படி இருப்பீங்க நான் நினைச்சே பார்க்கலண்ணே. நான் வரேன்.
சே பாவம், நம்மளால அந்த புள்ள மனசு கஷ்டப்பட்டு இருக்குமோ. வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வந்துரும்.
சகுந்தலக்கா சமையல்லாம் முடிச்சாச்சா? இல்ல புள்ள சாம்பார் வைக்கணும், அதான் அவளை கடைக்கு போய் பருப்பு வாங்க சொல்லியிருக்கேன். நீ என்ன குழம்பு வச்ச? காலையில அந்த பொம்பளை நல்ல மீன் கொண்டு வந்துச்சு, 10 ரூபாய்க்கு 5 சாலை வாங்கி கறி வச்சாச்சு. ஐயே நீ கூட்டுக்கல, நானே எதுவுமே வரலன்னு தான் சாம்பாருக்கு பருப்பு வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த பொம்பளை இன்னைக்கு 7 மணிக்கு வந்துட்டு உங்க கதை திறந்தா இருந்துச்சா, நீங்க பார்க்கலையோ? ஆமா, நான் இன்னைக்கு 7:30க்கு எந்திரிச்ச மத்துக்கோ. வீட்டில் உள்ளவங்க அந்த கடந்து உறங்கிட்டாளா என்னன்னு தெரியலையே. இனிமே காலையிலேயே வந்தா எங்கிட்ட கொஞ்சம் சொல்லுனே. சரிக்கா. அந்த உங்க மருமக வாரா, போட்டு போட்டு அவளே போய் சாம்பார் வைக்கிட்டு. கடைக்கு போயிட்டு சும்மா அந்த மாதிரி இருக்கா, கையில ஒன்றும் இருந்த மாதிரி இல்லை. ஏட்டி கடைக்கு போயிட்டு சும்மா ஆட்டிக்கிட்டு வந்திருக்க, பருப்பெல்லாம் எங்க? இல்ல தே, கடை இன்னும் திறக்கல. திறக்கலையா? அந்த வழியா தான் பால் வாங்கிட்டு வந்தா கடை திறந்த மாதிரி இருந்துச்சு. இல்ல தே, காசு எடுத்துட்டு போக மறந்துட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போய் வாங்கிட்டு வரேன். ஒரு காசை கூட கரெக்டா எண்ணி கொண்டு போதல, என்ன கூறு கெட்டவளோ. உங்க மருமக கை நிறைய காசு வச்சிருக்கா, ஏதோ பிரச்சனை நினைக்க போய் கேளுங்க. என்ன பிரச்சனை? கடைக்காரன் கொடுக்க மாட்டான்னு சொல்லியிருப்பான். ஏதோ ஒரு கதை இருக்கு, போய் கேளுங்களா என்னன்னு. நானும் கேட்கல, நீ வேணா போய் கேட்டுட்டு பாப்போம். சரி நான் போய் கேட்டுட்டு வந்து சொல்றேன்.
ஏக்கா வாங்க. ஏம்மா நீ போமா, போய் கேட்டுட்டு வாமா. அவன் மூஞ்ச பார்த்ததே எனக்கு எரிச்சலா வருது.